அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பிற நாடுகளில் ஒரு கதை பிரபலம் அடையும் போது மற்ற நாடுகள் அதே மாதிரியான கதைக்களத்தை கொண்டு கதைகளை உருவாக்குறது கலாச்சாரமாக ஆகிருச்சு. அப்படிதான் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரியான துப்பறியும் கதைகள் பிரபலம் அடைஞ்சிட்டு இருந்த சமயத்தில் இங்கும் அபூர்வ சாமர்த்தியங்கள் அப்படிங்கிற ஒரு துப்பறியும் கதை தொகுப்பு உருவாச்சு. மிகவும் சுவாரஸ்யம் நிறைந்த அந்த தொகுப்பிலிருந்து இன்னைக்கு நம்ம ஒரு கதையை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பெரிய பெரிய மர்ம முடிச்சுக்களையும் எளிதா அவிழ்க்கும் வல்லமை படைத்த துப்பறியும் நிபுணரான பவானந்தர் எங்கேயோ அவசரமா வெளியில கிளம்பிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அவருக்கு அலைபேசி அழைப்பு வர அதை அவருடைய வேலையால எடுக்க சொல்றாரு. வேலையால் அந்த அலைபேசி அழைப்பை எடுத்து பேசிட்டு இருக்கும்போது அவனோட முகம் மாறுற தோரணையை பார்த்த உடனே பவானந்தர் வேகமா ஓடி வந்து அந்த அலைபேசி அழைப்பை வாங்கி பேச ஆரம்பிக்கிறாரு. மறுமுனையில ஒரு இனிமையான பெண்ணின் குரல். ஆனா ரொம்பவே பதட்டமா இருந்துச்சு. உடனே நீங்க கிளம்பி பத்மவிலாசத்துக்கு வரணும், நான் தான் ராதாகிருஷ்ணனுடைய மகள் அப்படின்னு சொல்றதை கேட்டதையும் அவருக்கு ஒன்று புரிய ஆரம்பிக்குது. அந்த ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய பணக்காரர். அவரை இவருக்கு நல்லாவே தெரியும். அவரோட பெண் தான் அந்த பக்கம் இருந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு இவர் கேட்க, என்னுடைய தந்தையை இரண்டு நாட்களாக காணோம். நாங்கள் காவல்துறை அதிகாரிகள் கிட்ட கூட போய் சொல்லி பார்த்தோம், உதவி கேட்டோம். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கே சில மர்மங்கள் நடக்கிறதா நான் நினைக்கிறேன். உடனே நீங்கள் கிளம்பி வந்து இங்கே என்னன்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே அவரால் மறுக்க முடியல. உடனே அலைபேசியை வச்சுட்டு தன்னுடைய வேலையாள்கிட்ட சொல்லிட்டு ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு அவர் கிளம்பி அந்த பத்ம விலாசத்துக்கு போய் இறங்குறாரு. பத்ம விலாசம் எவ்வளவு பெரிய மாளிகை, அதற்கு முன்னால் இருக்கிற தோட்டம் எவ்வளவு நேர்த்தியா இருக்கு. இவ்வளவு பெரிய பணக்காரர் இத்தனை வேலையாட்கள் இருக்கும்போது எப்படி காணாமல் போனாரு அப்படின்னு சொல்லி யோசித்தபடியே நடந்து அந்த மாளிகைக்குள்ள நுழையிறாரு. உள்ளே போன உடனே ஒரு அழகிய பெண் வந்து அவரை வரவேற்கிறா. நான் தான் ஜெயலட்சுமி, ராதாகிருஷ்ணனின் மகள் அப்படின்னு சொல்லி அறிமுகம் பண்றா. உடனே அவர் அவளுக்கு வணக்கம் சொல்லிட்டு உட்கார்றாரு. இந்த வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு பவானந்தர் கேட்க ஜெயலட்சுமி பதில் சொன்னா, என்னுடைய கணவர் ரங்கநாதர், அவர்தான் இப்போ என்னுடைய தந்தையை தேடி வெளியில போயிருக்காரு. அவரும் நானும் சிறு பிள்ளையிலிருந்தே ஒன்றா பழகி வந்தோம். ஒரு கட்டத்தில் அவர் மீது எனக்கு காதல் வர என்னோட தந்தை கிட்ட சொன்னேன். என்னோட தந்தைக்கோ அதில் சுத்தமாக விருப்பம் கிடையாது. நான் அடம் பிடிக்கவே எனக்கு அவரை திருமணம் பண்ணி வச்சாரு. என்னுடைய கணவர் மேலே என்னோட தந்தைக்கு ஏகப்பட்ட வெறுப்பு. என்னோட கணவருக்கும் என்னோட தந்தையை சுத்தமாக பிடிக்காது. இருந்தாலும் எனக்காக ரெண்டு பேரும் பொறுத்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்சா. அடுத்தது இந்த வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வஞ்சகி வந்தா. அவளை எனக்கு துணைக்குன்னு என்னுடைய தந்தை கூட்டிட்டு வந்தாரு. இருந்தாலும் நாளாக ஆக அவள் என்னுடைய தந்தையை கைக்குள்ள போட்டுக்கிட்டா. என்னுடைய தந்தை அவளை கேட்காம எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. அவளோட ஒப்புதலின் பேர்ல தான் எல்லாமே நடக்கும். அதுல எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. அவளை எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அவளோட பேரு ருக்மணி அப்படின்னு அவ சொல்லி முடிக்க பவானந்தர் வேற யாராவது வேலையாள் இருக்காங்களான்னு கேட்குறாங்க.
ஆமா, என் அப்பா கூட எப்போதுமே ஒரு காரியக்காரர் இருப்பார். அவரோட பேரு விநாயகம். அவர் பல வருடங்களா இருக்கிறாரு. எனக்கு ரொம்பவே நல்ல பரிச்சயமானவர், நேர்மையானவர். பெரிய சாமர்த்தியம் இல்லை அப்படின்னாலும் ஒழுக்கத்திலிருந்து எப்போதும் அவர் தவறுனது கிடையாது. ஆனா கொஞ்ச நாட்களா அவர்கிட்டையும் ஒரு பிரச்சனை. இந்த ருக்மணி எப்ப வீட்டுக்குள்ள வந்தாலோ அப்பவே எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருச்சு. அந்த ருக்மணி மேல அந்த விநாயகத்துக்கு ஒரு கண் இருந்ததா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா பக்கம் அவளுடைய பார்வை திரும்பினதையும் விநாயகம் கொஞ்சம் கோபப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவளை விட்டு விலகியும் போயிட்டாரு. இதெல்லாம் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பவானந்தர் அவகிட்ட, உங்களோட அப்பாவை நீங்க கடைசியா எப்ப பார்த்தீங்க, அவர் எப்ப காணாம போனாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஜெயலட்சுமி பதில் சொல்றா, நான் என்னோட அப்பாவை சனிக்கிழமை சாயந்தரம் தான் பார்த்தேன். வெள்ளிக்கிழமை அவங்க எல்லோரும் சேர்ந்து திருவொற்றியூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சாயந்தரம் அவரை நான் பார்த்ததோட சரி அப்படின்னு சொல்லி முடிக்கிறா. சரி, அவர் காணாமல் போன அன்னைக்கு அவர் கூட யார் இருந்தாங்க அப்படின்னு கேட்க அவள் பதில் சொல்றா, அவர் பக்கத்துல விநாயகம் தான் எப்போதுமே இருப்பாரு. அன்னைக்கு அவர் எங்கேயோ வெளியில போயிட்டு வர்றதுக்காக கிளம்பி இருக்கிறாரு. போயிட்டு வந்து பார்த்தா அப்பாவை காணாமா. தோட்டத்து பக்கம் போயிருப்பாருன்னு அவரும் சாதாரணமா இருந்துட்டாரு. இரவு உணவுக்கு வரல அப்படிங்கும்போது தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தேட ஆரம்பித்தோம். தோட்டத்து பக்கமெல்லாம் போய் பார்த்தோம், அவர் எங்கேயுமே இல்லை. அதுக்கு பிறகுதான் நாங்கள் காவல்துறை கிட்ட போய் என்னோட அப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லி உதவி கேட்டோம். அவர்களும் தேடி பார்த்துட்டு கண்டுபிடிக்க முடியாம திணறிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்துல அந்த ருக்மணி என்கிட்ட வந்தா, நாம ரெண்டு பேரும் இனி சகோதரிகளா இருப்போம் அப்படின்னு சொன்னா. அது மட்டும் இல்ல, என்னோட அப்பா எல்லா சொத்துக்களையும் அவள் பேர்லயே உயில் எழுதிட்டு தான் அந்த பத்திரத்தையும் கொண்டு வந்து காட்டுனா. இப்படி நாங்கள் பித்து பிடிச்ச மாதிரி அவர் தேடிட்டு இருக்கிற நேரத்தில் இவள் இந்த மாதிரி செய்தது எங்களுக்கு வேறொரு நினைப்பை உண்டு பண்ணுது. இவள் தான் அதற்கு காரணமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனால் இவளாலெல்லாம் தனியாக என்னோட அப்பாவை எதுவும் செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மன உறுத்தலும் மனசுக்குள்ளே இருக்கு. இதெல்லாம் தான் இப்போ எனக்கு குழப்பமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் அவளோட கணவன் ரங்கநாதர் அங்கே வரான். அதை பார்த்த உடனே ஜெயலட்சுமி தன்னுடைய கணவனுக்கு பவானந்தரை அறிமுகம் பண்ணி வைக்கிறா. இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருத்தர் அறிமுகமாகிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரங்கநாதர் கிட்ட பவானந்தர் விசாரிக்க தொடங்குறாரு. அப்போ ரங்கநாதர் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா ஜெயலட்சுமி தடுக்கிறா. இருந்தாலும் இது இவருக்கு தெரிய வேண்டிய உண்மைதான் அப்படின்னு சொல்லி ரங்கநாதன் அது என்ன விஷயங்கிறத சொல்றான். அன்னைக்கு சாயந்தரம் நான் இந்த வீட்டில் இருந்தனால நான் தான் என்னோட மாமனாரை ஏதாவது செய்திருப்பேன் அப்படின்னு இந்த வீட்டில் இருக்கிறவங்க வேலையாட்கள் எல்லாம் கசமுசான்னு பேசிக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமையும் எனக்கு வந்துருச்சு பாருங்களேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறத கூர்மையா கவனிச்சு கேட்கிறாரு பவானந்தர். ஜெயலட்சுமி உடனே பேச்சை மாற்றி பவானந்தரை என்னுடைய தந்தை புத்தக அறையில தான் பெரும்பாலான நேரங்கள் இருப்பாரு அப்படின்னு அந்த அறைக்கு கூட்டிட்டு போறா. அந்த அறை மிக பெரிதா இருந்துச்சு. ரவிவர்மனுடைய ஓவியங்கள் அந்த சுவற்றில் மாட்டப்பட்டிருந்துச்சு. ஒரு பக்கம் பெரிய நிலை கண்ணாடி இருந்துச்சு. ஒரு பக்கத்து கதவு அந்த வீட்டோட எல்லா அறைகளுக்கும் செல்லும்படியா இருந்துச்சு. இன்னொரு பக்கத்து கதவு பூட்டப்பட்டிருந்துச்சு. அந்த கதவு வழியா எங்க போலாம் அப்படின்னு ஜெயலட்சுமிகிட்ட கேட்க அந்த கதவு வழியா தோட்டத்து பக்கம் போகலாம் அப்படின்னு அவ சொல்றா. ஆனால் அந்த கதவு பூட்டப்பட்டிருந்துச்சு. அதுக்கான சாவி யார்கிட்ட இருக்குன்னு கேட்கும்போது அது என்னோட தந்தை கிட்ட தான் இருக்குதுன்னு ஜெயலட்சுமி சொன்னான். அப்புறம் அங்கே ஃபோனோகிராஃப் அப்படிங்கிற ஒரு கருவியை பார்க்குறாரு. அந்த கருவி எதற்கு பயன்படும் அப்படின்னா, நாம் பேசக்கூடிய அல்லது பாடக்கூடிய ஒலியை பதிவு செய்து மீண்டும் மறு ஒளிபரப்பு செய்யறதுக்கு அந்த கருவி பயன்படும். அப்படிப்பட்ட ஒரு கருவியையும் அவர் வச்சிருந்தாரு. அது அந்த காலகட்டத்தில் அதிக விலையாக இருந்தாலும் அவர் பெரிய பணக்காரர் அப்படிங்கிறனால அதை தன் அறையில் எப்போதும் வச்சு அதில் பாடல்கள் போட்டு கேட்டுட்டு இருப்பாரு. அது அவரோட வழக்கம். சரியா அந்த நேரத்தில் விநாயகம் அங்கே வராரு. விநாயகம் வந்த உடனே ஜெயலட்சுமி பவானந்தரை விநாயகத்துக்கு அறிமுகம் பண்ணி வைக்கிறா. அதுக்கப்புறம் பவானந்தர் விநாயகத்தை விசாரிக்கணும்னு சொல்ல ஜெயலட்சுமி அங்கிருந்து கிளம்புறா. விநாயகத்தை தனியாக கூப்பிட்டு நடந்த விவரங்களை விசாரிக்க தொடங்கினாரு பவானந்தர். அதாவது அவர் காணாம போன நேரத்துல நீங்க தான் அவர் கூட இருந்ததா சொல்றாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க விநாயகம் விளக்க தொடங்குறாரு. நானும் அவரும் ஒன்னாதான் இருந்தோம். ஆனா சிறு வேலையா நான் வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா அவர் ஆளை காணோம். சரி தோட்டத்து பக்கம் இருப்பாருன்னு சொல்லி தான் நான் சாதாரணமாக இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சரி எந்த வழியா அவர் போயிருப்பாருங்கிற அனுமானம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்க அவர் தோட்டத்து பக்க கதவை கை காட்ட இவர் இந்த வழியா வெளியில போயிருந்தா நீங்க வெளியில இருந்து வரும்போது நிச்சயமா அவரை பார்த்திருக்கலாமே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த விநாயகம் ஒரு பதிலா சொன்னாரு. அவர் நேரா வந்திருந்தா நிச்சயமா நான் பார்த்திருப்பேன். ஆனா அவரோ நேரா வந்து கிழக்கே இருக்கிற மரங்கள் பக்கமா போய் மறைஞ்சிருந்தா நான் பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அதை ஆமோதிக்கும் விதமாக தலையாட்டின பவானந்தர் சரி இந்த கதவை உடைச்சிட்டு வெளியில போலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த சமயத்துல நேரா ருக்மணி அங்க வராங்க. வந்தவங்க அவர்கிட்ட என்னோட கணவனை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. அப்போதான் அவர் கேட்குறாரு, கணவனா அப்படிங்க? ஆமா, அவர் என்ன மனைவியா ஏத்துக்கிட்டாரு, அதனாலதான் அத்தனை சொத்துக்களையும் என் பேர்ல எழுதி வச்சுட்டாரு அப்படிங்கிறா. அது மட்டும் இல்லாம தன்னோட மகள் மீது அவருக்கு தீராத கோபம் இருந்துச்சு. தனக்கு பிடிக்காதவனை திருமணம் பண்ணிக்கிட்டான்னு புலம்பிக்கிட்டே இருந்தாரு. ஆனா நானும் ஜெயலட்சுமிக்கு பரிஞ்சு பேச அவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்படி கோவிச்சுக்கிட்டு போனவர் தான் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு பயங்கரமா கதறி அழறா. இதை கேட்ட அவருக்கு ஒரு மாதிரி ஆகி போக நிச்சயமா அவரை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்னு அந்த ருக்மணிக்கு ஆறுதல் சொல்றாரு. அந்த ருக்மணி சிறு வயதுள்ளவளா இருந்தா, பார்க்கவும் அழகானவளா இருந்தா. அவள் அலறதை பார்க்க பவானந்தருக்கு சகிக்கல. அதனால தான் அவளுக்கு ரொம்ப ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து விநாயகத்தை கூட்டிட்டு கிளம்புறாரு. அந்த தோட்டத்து பக்கமா இருக்கிற கதவை உடைச்சிட்டு தோட்டத்து பக்கம் போறாங்க. அந்த தோட்டத்து வழியா அவர் எல்லாவற்றையும் ஆராய்ச்சி பண்றாரு. தோட்டத்துல பாதைக்கு ஓரத்தில் இருக்கிற புற்கள் எல்லாம் ரொம்ப அழுத்தமா மிதிக்கப்பட்டிருந்துச்சு. தன் கையில வச்சிருந்த பூத கண்ணாடியை வச்சு அங்க இருக்கிறதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாரு. அங்க இருக்கிற கால் தடங்கள் ஒரு செருப்போடுது. அதை பின்தொடர்ந்தே போயிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரியே கிழக்கு பக்கமா வளைஞ்சு மரங்கள் இருக்கிற பக்கமா போகுது. அந்த வழியாகவே போய் பார்த்தா அங்க ஒரு பாழும் கிணற்றுல அந்த காலடி தடங்கள் முடிவடையுது.
அந்த செருப்போட அச்சை வச்சு பார்த்தா அது நிச்சயமா ராதாகிருஷ்ணனுடைய செருப்பு தான். இதை பார்த்த உடனே அவர் ஒரு முடிவுக்கு வராரு. விநாயகத்துக்கிட்ட ஒருவேளை அவர் இந்த கிணத்துக்கு வந்து கிணத்துல குதிச்சிருப்பாரோ அப்படின்னு கேட்க விநாயகம் ஆச்சரியமா அந்த பவானந்தரை பார்க்கறாரு. கிணற்றுல எந்த ஒரு உடலும் மிதக்கல, அதுக்கு பதிலாக எண்ணெய் மிதப்பது போல ஒரு வித்தியாசமாக அந்த கிணறு காணப்பட்டுச்சு. நிச்சயமா ராதாகிருஷ்ணன் இந்த கிணத்துக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் விநாயகத்துக்கிட்ட பவானந்தர், ராதாகிருஷ்ணன் ரொம்ப பருமனான ஆளோ அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, அவர் ஒல்லியா உயரமா இருப்பாரு அப்படின்னு விநாயகம் சொல்றாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இவர் இவ்வளவு அழுத்தமான கால் தடங்களை எப்படி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவர் மனசுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேகமாக வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்லலை. வேலையாட்களை கூட்டிட்டு வந்தார். வேலையாட்களை கூட்டிட்டு வந்து அந்த கிணற்றுக்குள்ளே இறங்கி ஏதாவது உடல் கிடைக்குதான்னு தேட சொன்னார். அந்த வேலையாட்கள் உள்ளிருந்து ராதாகிருஷ்ணனுடைய உடலை வெளியில் எடுத்து போட்டாங்க. அவர் இறந்து இரண்டு நாட்கள் ஆயிருந்துச்சு. அவரோட உடல்ல ஒரு கல் கட்டப்பட்டிருந்துச்சு. இப்படி அவர் கல்லை கட்டிக்கிட்டு குதிச்சு தற்கொலை பண்ணிட்டதா தான் எல்லாரும் நினைச்சாங்க. இப்போ அந்த ராதாகிருஷ்ணனுடைய உடலை வீட்டுக்கு கொண்டு போறாங்க. வீட்டுக்கு கொண்டு போய் கிடத்தின உடனே அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு கவனிக்க ஆரம்பிச்சாரு பவானந்தர். முதல்ல ஜெயலட்சுமி வரா. அவரோட அப்பா பக்கத்துல மெதுவா போய் உட்கார்றா, தடவி பார்க்கறா. அதுக்கப்புறம் நான்கு சொட்டு கண்ணீரை உதிர்க்கிறா. அமைதியா அந்த பக்கம் வந்துடுறா. அதுக்கப்புறம் ருக்மணி செய்த ஆர்ப்பாட்டம் இருக்கே, பயங்கர அழுகாச்சி. கத்தி கதறுனா, கூச்சல் போட்டா. அவளால தாங்க முடியாத மாதிரி பயங்கரமா கதறிக்கிட்டு இருந்தா. இதையெல்லாம் பவானந்தர் கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் அங்கே நடந்தேறிச்சு. காவல்துறையினர் வந்தாங்க, விசாரிச்சாங்க, தற்கொலைன்னு சொன்னாங்க. நீதிமன்றத்திலும் அதே மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு அப்புறமா பவானந்தர் மீண்டும் அந்த வீட்டுக்கு போனார். அங்கே போய் பார்த்தா ஜெயலட்சுமி சோர்வா இருந்தா. கண்களில் கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. வெளியில எதையோ வெறிச்சு பார்த்துட்டு இருந்தா. இவர் வந்ததையே கவனிக்கல. இவரே போய் ஜெயலட்சுமிகிட்ட பேச அவளோ சோர்வா பேச ஆரம்பிச்சா. நான் இன்னும் பதிமூன்று நாட்கள் தான் இங்கே இருப்பேன், என்னுடைய தந்தை காரியம் வரையிலும். அதுக்கப்புறம் என்னுடைய கணவன் வீட்டுக்கே நான் போயிடுவேன். இங்கே இருக்க எனக்கு எந்த உரிமையும் இல்லை, எல்லா சொத்துக்களும் அந்த ருக்மணி பேர்லேயே இருக்கு அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கும்போது வேகமாக அந்த ருக்மணி அங்கே வரா. நான் உன்னை வெளியில போக சொல்லவே இல்லை, நாம ரெண்டு பேரும் சகோதரிகள் போல இந்த வீட்லேயே இருக்கலான்னு தான் சொல்றேன் அப்படின்னு அவ சொல்றதை கேட்டு இவ கோபப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. கடைசியா காரியம் இன்னும் சில நாட்கள்ல நடக்க போகுதுங்கிறனால பவானந்தர் அங்கேயே தங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. அப்பதான் அந்த ராதாகிருஷ்ணனுடைய புத்தக அறையை நான் தங்குவதற்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறைக்குள்ள போன பவானந்தர் அந்த அறையை ஆராய்ச்சி பண்றாரு. அங்க ஒரு ஆள் உட்காரும் அளவிற்கு இருக்கிற மிகப்பெரிய இரும்பு ட்ரங்கு பெட்டியையும் பார்க்கறாரு. அதுக்கப்புறம் கதவை சாத்திக்கிறாரு. இரவு முழுக்க அந்த அறையில விளக்கு வெளிச்சம் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு.
திடீர்னு பயங்கர சத்தம் வேற கேட்டுச்சு. இந்த சத்தத்தை கேட்ட உடனே விநாயகம் ஓடி போய் கதவை தட்டுறாரு. பவானந்தர் திறந்து என்னன்னு கேட்க, எனக்கு பெருசா சத்தம் கேட்டுச்சே அப்படிங்கிறாரு. அதுக்கு பவானந்தர், எனக்கு எந்த சத்தமும் கேட்கலையே அப்படின்னு சொல்லி விநாயகத்தை வெளியில அனுப்பிச்சிடுறாரு. மீண்டும் கதவை சாத்திக்கிறாரு. மறுநாள் காலையில எல்லாரும் மேஜை பக்கத்துல சாப்பிட வராங்க. அந்த சமயத்துல பவானந்தர், இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் கொலையை பற்றி விசாரிப்போமா அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் அதிர்ச்சி. ராதாகிருஷ்ணன் கொலையா அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதுவரையிலும் தற்கொலைன்னு நினைச்சுதான் எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. இப்ப இவர் புதுசா கொலைன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஆச்சரியமடைகிறாங்க. இந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். ராதாகிருஷ்ணனை யாரோ அந்த ட்ரங்கு பெட்டிக்கு உள்ள வச்சு பூட்டியிருக்காங்க. அவர் அறையில் இருக்கே மிகப்பெரிய இரும்பு ட்ரங்கு பெட்டி, அதுக்குள்ள. எனக்கு இந்த சந்தேகம் எப்படி தெரியுமா வந்துச்சு? நேற்று தான் இவர் உடலை மருத்துவ பரிசோதனை செஞ்ச ரிப்போர்ட் என் கைக்கு கிடைச்சிச்சு. அதில் அவர் இறந்த விதம் எப்படின்னு போட்டிருந்துச்சு. அவர் தண்ணீரில் மூழ்கிலாம் இறக்கலை. அப்படி மூழ்கி இறந்திருந்தா அவரோட ஈரல்ல நீர் கோர்த்திருக்கும். அப்படி எதுவும் இல்லை. அவர் எப்படி இருந்திருப்பாரு அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருந்துச்சு. அவர் கை கால்கள் எல்லாம் அசைக்க முடியாம மூச்சு முட்டி போய் ஒரு இடத்துல மாட்டி இறந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட் இருந்துச்சு. அதனால தான் சந்தேகப்பட்டு நான் இங்கே திரும்ப வந்தேன். இந்த அறைக்குள்ளே போய் சோதனை பண்ணி பார்த்ததுல இந்த ட்ரங்கு பெட்டி என் கண்ணில் பட்டுச்சு. அதனால தான் இதில் அவரை அடைச்சி கொன்னுட்டு யாரோ தூக்கி கொண்டு போய் அந்த கிணற்றுல வீசி இருக்கணும். இதுதான் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப ஒல்லியான ஆள். அவரோட கால் தடம் அவ்வளவு அழுத்தமாக பதியிருக்கு வாய்ப்பில்லை. அவரை கொன்று யாரோ தோள் மேலே போட்டுக்கிட்டு அவரோட செருப்பையும் போட்டுக்கிட்டு நடந்து போயிருக்கணும். ஒரு உருவத்தை தூக்கிக்கிட்டு போகும்போது தான் அவ்வளவு அழுத்தம் கொடுக்க முடியும். அந்த அழுத்தம் தான் மண்ணிலையும் புல்தரையிலையும் பதிஞ்சிருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். இதையெல்லாம் கேட்டு எல்லோரும் வாயடைச்சு போயிருந்தாங்க. பவானந்தர் எல்லார் முகத்தையும் மாறி மாறி பார்க்கறாரு. ஜெயலட்சுமிக்கு தன்னுடைய தந்தையை கொல்ல வேண்டிய எந்த ஒரு காரணமும் இல்லை. அது மட்டும் இல்லாம அவளோட தந்தை இறந்து போய் உண்மையாகவே சோகமா இருக்கிறா அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் ஜெயலட்சுமியின் கணவன் ரங்கநாதர், ஒருவேளை அவருக்கு தன்னுடைய மாமனார் மேல இருந்த வெறுப்பின் காரணமா அவர் செஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது ருக்மணி. ருக்மணிக்கு சொத்துக்கள் மீது ஆர்வம் இருந்திருக்கலாம், அதனால அவரை கொன்றிருக்கலாம். அப்படியே கொன்றிருந்தாலும் அவரை தூக்கி கொண்டு போய் கிணற்றில் போடும் அளவிற்கு அவளுக்கு பலம் ஏதும் இல்லை. அடுத்தது விநாயகம். இத்தனை காலமா அவர்கிட்ட வேலையாளா இருக்கிறான். அவனுக்கு கொல்ல வேண்டிய நோக்கம் என்னவா இருக்கும்? ஒருவேளை ருக்மணி மேல இருக்கிற காதல்னால இவர் பக்கம் அவர் திரும்பிட்டாலேங்கிற கோபத்தினால கொன்றிருக்கலாம். அதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப யார் தான் உண்மையான கொலையாளி அப்படின்னு அவர் கண்கள் துருவி துருவி தேடிக்கிட்டு இருந்துச்சு. அதை கண்டுபிடிக்கவும் அவர்கிட்ட ஒரு யுக்தி இருந்துச்சு. அந்த யுக்தி என்ன அப்படின்னு இப்ப பார்ப்போமா? கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்கெல்லாம் வாயடிச்சு போய் நின்றுட்டு இருந்தாங்கல்ல, அந்த நேரத்துல அந்த ராதாகிருஷ்ணனுடைய புத்தக அறையிலிருந்து ஒரு சத்தம் கேட்குது. அதுவும் அந்த மிகப்பெரிய ட்ரங்கு பெட்டிக்குள்ளேருந்து. அந்த பெட்டியை பலமாக தட்டுற மாதிரியான சத்தம், திறங்க என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சத்தம். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வச்சு என்னை பூட்டிட்டீங்களே, என்னை யாராவது திறந்து விட்டு காப்பாற்றக்கூடாதான்னு கத்துறதும் அழுகிறதுமா கேட்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்தம் அடங்கவும் செய்யுது. அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறது அதிலிருந்து தெரியுது. இதையெல்லாம் கேட்ட உடனே எல்லாம் ஸ்தம்பிச்சு போகிறாங்க. உண்மையாலுமே ராதாகிருஷ்ணனுடைய ஆவிதான் இந்த பெட்டிக்குள்ள இருந்து கத்துதோ அப்படின்னு பயந்து நடுங்குறாங்க. அப்ப அந்த பயத்துல ஒரு உண்மையும் வெளிப்படுது. விநாயகம் பதறிக்கிட்டு ஓடி வராரு. ஓடி வந்து பவானந்தருடைய கால்களை பிடிச்சு, நான் தான் அந்த குற்றத்தை பண்ணினேன், இறந்தவரே சொல்லும்போது நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு கதறி அலறாரு. எல்லாம் இந்த பாவி ருக்மணிக்காக தான் அப்படின்னு சொல்ல, அவளோ நீ கொன்னதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. நீ தானே இந்த யோசனைய சொன்ன, அவரை கொன்னுட்டா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்ன, அதுக்கப்புறம் சொத்துக்களும் உனக்கு வந்துருன்னு சொன்ன, அதனால தானே நான் இந்த காரியத்தை செஞ்சேன். அவரை பெட்டிக்குள்ளே அடைச்சு கொன்னுட்டு அவரை தூக்கி கொண்டு போய் கல்லை கட்டி கிணற்றுலையும் போட்டுட்டு வந்தேன். இப்போ இல்லைன்னு சொல்றையே பாவி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ பவானந்தருக்கும் அந்த குடும்பத்துக்கும் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருது. ருக்மணி தான் கொல்ல சொல்லி விநாயகம் அவரை கொன்னு இருக்கான் அப்படிங்கிற உண்மையை பவானந்தர் கண்டுபிடிச்சிடுறாரு. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த ஃபோனோகிராஃப் அப்படிங்கிற கருவியை பயன்படுத்தியிருக்காரு. அந்த கருவியை ட்ரங்கு பெட்டிக்குள்ளே வச்சு ஏற்கனவே அந்த ராதாகிருஷ்ணன் பேசின மாதிரி இவரே பேசி அதுக்கான ஒளிப்பதிவை இரவு முழுக்க செஞ்சிருக்கிறாரு. அதனால தான் இரவு அவரோட அறையில் சத்தம் கேட்டிருக்கு. அதற்காகத்தான் விநாயகம் போய் கேட்டபோது எதுவும் இல்லைன்னு பதில் சொல்லியிருக்காரு. இப்போ விநாயகமும் ருக்மணியும் நல்லாவே மாட்டிக்கிட்டாங்க. அந்த ருக்மணி போலி பத்திரங்களை தயார் பண்ணி தான் பேர்ல தானே உயில் எழுதிக்கிட்ட விபரம் அப்போதுதான் தெரிய வந்துச்சு. அந்த சொத்துக்கள் தனக்கு வரணுங்கிறக்காகத்தான் அவரை கொலை செய்யவும் அவ துணிஞ்சிருக்கா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லா மாட்டிக்கிட்டாங்க. கடைசியா காவல்துறை கிட்ட அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு கொடுத்துட்டு அந்த ராதாகிருஷ்ணனுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அவருடைய மகளுக்கும் மருமகனுக்குமே சேரும்படி கொடுத்துட்டு அங்கிருந்து விடை பெற்று கிளம்புகிறார் துப்பறியும் நிபுணரான பவானந்தர். இந்த மாதிரி அபூர்வ சாமர்த்தியங்கள்ல நல்ல நல்ல சுவாரஸ்யமான துப்பறியும் கதைகள் நிறைய இருக்கு. மீண்டும் அடுத்த கதையில் அதையெல்லாம் பார்ப்போம். நன்றி.